பாலிவுட் நடிகையின் காலில் விழுந்த Jyothika. இந்தி ஆசையால் இந்த அளவுக்கு இறங்கி போக வேண்டுமா? நடிகை Jyothika பாலிவுட் படங்களில் நடிக்க ஆரம்பித்ததில் இருந்தே அவருக்கு தமிழ்நாட்டில் செல்வாக்கு குறைய தொடங்கியது. அதிலும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாம இஷ்டத்துக்கு பேட்டி கொடுத்துட்டு இன்னும் டேமேஜ் ஆக்கி கொண்டார். Jyothika செய்யும் ஒவ்வொரு விஷயமும் Suryaவின் சினிமா கெரியரையும் பலமாக பாதித்து வருகிறது. நடிகையின் காலில் விழுந்த Jyothika, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, கோலிவுட் சினிமா உலகில் என்னுடைய முழு கவனத்தையும் செலுத்துவேன் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கும் Jyothikaவுக்கு தமிழ், ஹிந்தியில் உருவாகி வரும் லயன் என்ற படம் மட்டும்தான் தற்போது கைவசம் இருக்கிறது. ஹிந்தியில் டப்பா கார்டல் என்ற வெப் சீரிஸிலும் நடித்துள்ளார். இதன் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று மும்பையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஷபானா ஆஸ்மி, Jyothika உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள். அதோடு அவர்கள் தங்களது தலையில் டப்பாவை வைத்து போஸ் கொடுத்தார்கள். Jyothika மற்றும் பிரபல பாலிவுட் நடிகை ஆஸ்மி இணைந்து நடித்த டப்பா கார்டல் என்னும் வலைத்தொடர் பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த தொடரின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சமீபத்தில் நடைபெற்ற நிலையில் இந்த விழாவின் போது பிரபல நடிகை காலில் Jyothika விழுந்து வணங்குகிறார். முதலில் அரண்டு போன ஆஸ்மி அவரை பின்பு ஆசீர்வதிக்கிறார். ஷபானா ஆஸ்மியின் காலை தொட்ட Jyothika ஆசி பெற்ற புகைப்படம் ஒன்று சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.